ஓவர் ஃபாஸ்ட்டாக வேலை செய்யறது, ரொம்ப வேக வேகமாக வேலையை செய்யறது. அதாவது பத்தாம் தேதி ஒரு வேலையை முடிங்க அப்படின்னு சொல்லி உங்கள் டீமுக்கு ஒரு வேலை கொடுக்குறாங்க அப்படின்னா, நீங்கள் உங்களால் வேலை செய்ய முடியும், உங்களால் வந்து சீக்கிரமாக ஒரு வேலையை செய்ய முடியுன்றதுனால நீங்கள் அஞ்சாம் தேதியே கொண்டு போய் முடிச்சுட்டு சப்மிட் பண்ணுறீங்க அப்படின்னா, பாஸ் இந்த கையில் நல்ல பேரை கொடுப்பாரு, இந்த கையில் உங்களை பாராட்டுவார், இந்த கையில் நீங்கள் பாராட்டை வாங்கிட்டு வருவீங்க, இந்த கையில் கூடுதலாக எக்ஸ்ட்ரா ஒர்க்கையும் கொடுப்பாங்க. நீங்கள் கெரியர் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஸ்டார்ட் பண்ணும்போதே நீங்கள் இப்படி இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அண்ட் ரெண்டாவது, நீங்கள் இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு மாறுறீங்க அப்படின்னாலுமே அங்கே போயிட்டு வேக வேகமாக எல்லாத்தையும் செஞ்சீங்கன்னா ரொம்ப ஆரம்பத்திலேயே உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் லெவலெல்லாம் நீங்கள் ரொம்ப ஹையாக செட் பண்ணிடுவீங்க. உங்கள் மேலதிகாரிக்கு இவங்களுக்கு இவ்வளோ பொட்டன்ஷியல் இருக்குது, இவனால் இவ்வளோ வேலை செய்ய முடியும் அப்படின்ட்டு உங்களோட பொட்டன்ஷியல் லெவலை நீங்கள் ரொம்ப ஹையாக செட் பண்ணிடுவீங்க. ஸோ அவரும் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க்கு மேலே ஒர்க்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். உங்களுக்கு ஓய்வு அப்படின்ற ஒன்றே இல்லாமல் போயிடும். அதனால் ஸோ செவ்வாயினுடைய கர்மப்பதிவை கொண்ட நபர்கள் வேலை செய்யுங்க, வேகமாக கூட வேலை செஞ்சுக்கோங்க. பத்தாம் தேதி ஒரு வேலையை முடிக்க சொன்னால் பத்தாம் தேதி கொண்டு போய் அதை சப்மிட் பண்ணுங்க.